Hi friends, Velu Nachiyar அவர்களோட நினைவு தினத்தை ஒட்டி thalapathy அவங்களோட போட்டோவிற்கு மாலை அணிவித்து மரியாதை பண்ணியிருக்காரு. அண்ட் வேலு நாச்சியார் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தவங்க. ஸோ அதனால பெரியார் அவர்களுக்கு பண்ண மாதிரியே இவங்களுக்கும் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த போட்டோவுக்கு கேப்ஷன் என்ன போட்டிருக்காருன்னா, மண்ணை காக்க வாளேந்தி போர்க்களம் புகுந்த வீர புரட்சியாளர், இந்தியாவின் முதல் விடுதலை பெண் போராளி, அனைத்து சமூகத்தினரோடும் நல்லிணக்கத்தோடு நாடாண்ட தமிழச்சி, எம் கழகத்தின் கொள்கை தலைவர் வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் அவர்களின் நினைவு தினத்தையொட்டி எமது அலுவலகத்தில் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினேன் அப்படின்ற மாதிரி கேப்ஷன் போட்டிருக்காரு. அண்டு கொள்கை தலைவர்களுக்கு மரியாதை செய்யறது நல்ல விஷயம்தான். பட் ரீசெண்டா தளபதியோட அரசியல் செயல்பாடுகளை ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற மாதிரி ஹேட்டர்ஸ் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதாவது வீட்டுல இருந்தே அரசியல் பண்றாரு, வெளியில வரமாட்டாரு. மெயினா பனையூர் ஆபீஸ்ல கூப்பிட்டு நிவாரணம் கொடுத்ததுல இருந்து இது பயங்கரமா ட்ரோல் ஆகப்படுது. ஈவன் பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினப்பவே ஒரு மீம் வந்துச்சு, அதாவது என்ன அரசியல் இவ்வளவு ஈஸியா இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற இந்த ஒரு டேக் மேலும் மேலும் ரிஜிஸ்டர் ஆக விடாம வெளியில வந்து ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணா நல்லா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பக்கத்துல ஏதாவது பெரியார் அவர்களோட சிலை இருந்தா அங்க போயிட்டு மாலை போட்டு மரியாதை செலுத்தினா இந்த ஒரு டேக் கொஞ்சம் உடையும். ஸோ பெரியார் அவர்களோட நினைவு நாளுக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இப்போ வேலு நாச்சியார் அவர்களுக்கு வீட்லயே இந்த மாதிரி மரியாதை செலுத்தி இருந்தா பெருசா இது ட்ரோல் ஆகாது. ஸோ இதை பத்தி உங்களோட சஜஷன் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எவ்வளவு ட்ரோல் வந்தாலும் பரவாயில்லன்னு இதையே அப்படியே கண்டினியூ பண்ணலாமா, இல்ல thalapathy அப்பப்போ களத்திற்கு நேரா வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.